பிராங்க்ளின் டி ரூஸ்வெல்ட் அமெரிக்கா கண்ட ஜனாதிபதிகளில் ஈடு இணையற்ற இடம் கொண்டவர். இவர் ஆட்சிக்கு வந்ததே மிகவும் சிக்கலான ஒரு கட்டத்தில். கிரேட் டிப்ரெஷன் என பொருளாதார நிபுணர்களால் குறிக்கப்படும் காலம் அது. மக்கள் பிச்சைக்காரர்கள் ஆகி கொண்டிருந்தார்கள். பசி வாட்டி எடுத்து கொண்டிருந்தது. கால்வாசி மக்கள் வேலை இழந்திருந்தார்கள். முப்பத்தெட்டு மாகாணங்களில் வங்கிகள் மூடப்பட்டிருந்தன. புது ஒப்பந்தம் ஒன்றை உங்களுக்கு கையளிக்கிறேன் என்று சொல்லி தேர்தலில் நின்ற இவர் மக்களின் நம்பிக்கையை பெற்று ஜனாதிபதியானார். ஜனாதிபதி ஆனதும் எழுச்சி மிக்க வகையில் எதையாவது சொல்ல வேண்டும். பக்கம் பக்கமாக பேசினால் கேட்கும் மனநிலையில் மக்கள் இல்லை. நாம் அச்சப்பட வேண்டியது அச்சப்படுவதற்கு மட்டுமே என முழங்கினார் இவர். நாட்டை மறுபுனரமைப்பு செய்தார். டென்னசி நீர் திட்டத்தை கொண்டு வந்தார். வேலை இல்லாதவர்களுக்கு குறைந்தபட்ச ஊதியத்தோடு அரசு வேலை தந்தார். நிறுவனங்கள் போட்டியிடாமல் இருக்கும் வண்ணம் சட்டங்களின் மூலம் அவற்றை கட்டுப்படுத்தினார். வங்கிகளை நெறிப்படுத்தும் வேலைகளை செய்தார். நாடு வளர்ச்சி பாதையில் நடக்க ஆரம்பித்தது. உலகப்போர் சமயத்தில் மனிதர் நேரடியாக போரில் பங்கு கொள்ளாமல் நாட்டை ஒதுக்கியே வைத்திருந்தார். எனினும் போரிடும் நாடுகளுக்கு பொருட்களை உற்பத்தி செய்து விற்று கொள்ளை லாபம் பார்த்தார்கள் அமெரிக்கர்கள். பேர்ல் ஹார்பரில் ஜப்பான் புகுந்து அடித்து நொறுக்கியதுதான் திருப்பம். முக்கியமான இராணுவ தளம் பெருமளவில் துவம்சமானதால் நாடு அவ்வளவுதான் என பலர் நினைத்தார்கள். மூத்த தளபதி நாம் இனி எழுவது கடினம் பிரசிடென்ட் என்ற பொழுது போலியோவால் பாதிக்கப்பட்டு இடுப்புக்கு கீழே முழுக்க முடங்கி சக்கர நாற்காலியிலேயே தன் வாழ்க்கையை கழித்து வந்த ரூஸ்வெல்ட் சில நொடிகள் கம்பீரமாக எழுந்து நின்று, நான் எழுந்து நிற்க முடியும் என்றால் என் அருமை அமெரிக்காவும் எழுந்து நிற்கும் என்றார். சத்தமே இல்லாமல் போருக்கு தயாராகி களத்தில் குதித்தது அமெரிக்கா. முரண்பட்ட ரஷ்யாவோடு பொது எதிரி என ஹிட்லரை குறித்து கொண்டு ராஜதந்திர ரீதியில் சேர்ந்து செயலாற்றினார். போரினில் நாடு வெல்லும் தருணத்தை நெருங்கிய நிலையில் மரணமடைந்தார். அமெரிக்காவில் நான்கு முறை தொடர்ந்து ஜனாதிபதியான பெருமை இவருக்கே உண்டு. அதற்கு பிறகே ஒரு நபர் இரண்டு முறைக்கு மேல் ஜனாதிபதி ஆகக்கூடாது எனும் விதி வந்தது. இவரின் மரணத்தின் பொழுது இராணுவ விதிகளை மீறி கண்ணீர் விட்டபடியே இசைக்கருவியை வாசிக்கும் கருப்பின இராணுவ வீரரின் புகைப்படம் போதும் இவர் எத்தகு தலைவராக தன் மக்களுக்கு திகழ்ந்தார் என சொல்வதற்கு.